வர வேண்டுமே, அதை நீயே தருவாயே அம்மா. என்ன ஃபீலிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. தனக்கு அவர் ரங்கராஜன், அவர் தான் ரங்கராஜன் ஆரம்பிச்சார். ரொம்ப உயர்ந்த மனிதன் நிஜமாவே. எங்களுக்கு எப்படி பழக்கம் அப்படின்னு சொன்னால், நான், இளையராஜா, பாஸ்கரண்ணா, பாரதிராஜா அண்ணா, 4 பேரும் எங்கள் அண்ணா பாவலர் வரதராஜனோட ஊர் ஊருக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டி கச்சேரியில் போய் பாடுறது பழக்கம் எங்களுக்கு. தூத்துக்குடிக்கு போயிருக்கோம். தூத்துக்குடியில் ஒரு கிறிஸ்டின் நேம் வச்ச ஒரு தியேட்டர், வின்சென்ட்டாக என்ன தியேட்டர் தெரியல எனக்கு, சார்லஸ் தியேட்டரில் வந்து படகோட்டி படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு திருவிழா கூட்டம் அங்கே. அந்த கூட்டத்தில் 4 பேரும் முண்டி அடிச்சுட்டு போய், ஏன்னா அதுக்கு முன்னே பாட்டுகள்லாம் பாப்புலர், யாரோ வாலின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுகள்லாம் மனப்பாடமாக போச்சு. உள்ள தலைக்கு மேலே ஆட்களுக்கு மேலே எல்லாம் ஏறி போய் நசுக்கி பல படங்களை இப்போ ஜனங்கள் எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி போய் பார்த்தவங்க தான் பாரதி ராஜா, இளையராஜா, எங்கள் அண்ணன் பாஸ்கர், நானெல்லாம் சேர்ந்து போய் பார்த்தா பாட்டெல்லாம் அவ்வளோ பிடிச்சி போச்சு. கொடுத்ததெல்லாம் கொடுத்தா எல்லா பாட்டும் உங்களுக்கு தெரியும், நான் பாடி கட்டுறது இல்லை. அந்த மாதிரி அந்த பாடல்கள் பிடிச்சி போனோன்னே டைட்டிலில் பார்த்தோம், பாடல்கள் கவிஞர் வாலி அப்படின்னு போட்டிருந்தது. எப்போதுமே நம்ம படம் பார்க்கும்போது பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், உதவி பஞ்ச அருணாசலம்னு வரும். இதில் வெறும் வாலின்னு வந்தோடனே ஐயோ பாவம் இவருக்கு அசிஸ்டண்ட்டே இல்லை போருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சி இவருடைய அட்ரஸ் வந்து அதே மாதம் பொம்மை பத்திரிகையில் வந்தது கவிஞர் வாலி அவருடைய அட்ரஸ். எங்கன்னா மகாலிங்கபுரத்தில் அண்ணா குகநாதன் அண்ணா வீட்டு எத்த மாதிரி ஆஃபீஸுக்கு எத்த மாதிரி வீடு தான் அவர் வீடு. ஆகையில அந்த வீட்டில் இருந்தார். லேடி மாதவன் நாயரோட என்னென்ன அது அதில் ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில். நான் வந்துட்டு இங்கே வந்துட்டோம். நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ வந்துட்டோம். வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு எனக்கு எழுத்து மேலே ஆசை. அப்போவே என்னென்னா என்னுடைய 12வது 13வது வயசுலேயே நான் பாடல் எழுத ஆரம்பிச்சிட்டேன். நான் சின்ன வயசில் எழுதுகிற பாட்டு தான் வைகரையில் வைகை கரை வைகை நதியில் குளிச்சு குளிச்சுட்டு வரோம் மதுரையில், வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன்னருகில் நான் பாட்டு எழுத அண்ணா அதுக்கு டியூன் போட்டார். இது ஒரு நடந்து போச்சு. அப்போ வந்து பார்த்துட்டு எங்களை ஆளுக்கு ஒரு வேலை தேடி ஆகணுமே. பாரதி ராஜானா பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவர் இல்லைன்னா எங்களுக்கு சாப்பாடு கிடச்சிருக்காது. நிஜமாக சொல்லணுன்னா நாங்கள் நம்பி வந்தது சினிமாவை நம்பி வந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கான், ஏய் நம்ம சின்னசாமி இருக்காருயா போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு 4 பேர் அந்த ரூமில் கஷ்டப்பட்டு அவர் இருந்தார். நாங்களும் உள்ளே நுழைஞ்சிட்டு 2 பேரும் மொட்டை மாடியில் படுத்துப்போம். எப்படி பல வேலை அவங்களுக்கு துணி துவைக்கிறதும் சாப்பாடு வாங்கிட்டு வரதும் என்னோடய வேலைக்காரன் நான் தான், கடைசி பையன் தானே வேலை வாங்குவாங்க போயிட்டு அது மாதிரி வாழ்ந்தது.
நான் என்ன பண்ணேன், மகாலிங்கபுரத்தில் இவர் வீடை தேடி போகிறேன். கூட்டம் நிறைய நிற்குது, ஒரு நிறைய பேர் அவர் பார்க்க நிற்கிறாங்க ஃபைலோடு அப்படி இப்படி. அவர் வந்தார், நல்ல செக்கச்சேவர்னு அழகாக வந்துட்டார், நல்ல புதிராட்சு. யார் நீங்கள்? இல்லை, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து. அங்கே தான் ஏன் புறப்பட்டுருக்கேன், வரேன் வரேன் போய் அப்படின்ட்டு ஒருத்தருக்கா பதில் சொல்லி என்கிட்ட வந்தார். நீ யார் அப்படின்னா, இல்லைங்க இந்த அமர் சிங்னு ஒரு லெட்டர் போடுவானே அதுதான் நான். என்னது? இல்லை, அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு சொல்லி வந்திருக்கிறேன். எனக்கு எதுக்கு என் அசிஸ்டண்ட்டு? நான் தான் பாட்டு நானே பேப்பர் வச்சு எழுதிக்கிறேன், எனக்கு எதுக்கு அசிஸ்டண்ட்டு? எனக்குலாம் அசிஸ்டண்ட்லாம் தேவையில்லை, வேறு வேறு வேலை போ அப்படின்னு நினச்சிட்டாரு. இது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பல பேர்கிட்ட ஜிகே வெங்கடேஷ்ட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்துருக்காரு. நாங்கள் அப்புறம் மியூசிக் பண்ணோம், அண்ணன்லாம் இளையராஜாலாம் மியூசிக் பண்ணலை. அப்போ வந்து பல இடங்களில் பழகிட்டோம்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். நீ தான் அமர் சிங்கா, அமர் சிங் அப்படிம்பாரு, அமர் இங்கே அமர் சிங் அப்படின்னு சொல்லி கிண்டல் கிண்டலுக்கு கேலி பண்ணுவார். அந்த மாதிரி பழகியாச்சு. பழகினதுக்கப்புறம் எங்களுக்கு திரைப்படம் வருது. திரைப்படம் வருதுன்னா படங்கள் அண்ணன் கிளியே எல்லாம் தெரியும். பத்ரகாளின்னு ஒரு படம். அதுக்கு முன்னாலே என்னோடய சின்ன வயசில் அண்ணனுக்கு டியூன் வர்றதுக்காக என்னுடைய பாடல்களுக்கு பல பாடல்களுக்கு அவர் டியூன் பண்ணி வச்சுப்பார். யாராவது கேட்டாங்கன்னா அந்த டியூனை வாசிச்சு காட்டுறது. நான் எழுதின பாட்டு வந்து மூன்று தமிழ் காவியமும் முருகனுக்கு தொட்டிலடி, முத்தமிழின் சங்கமமும் முருகனுக்கு கட்டிலடி, நன்று சொன்ன தலைவனுக்கு நாடெல்லாம் கோவிலடி, நாளும் அந்த கோவிலிலே நல்ல நாள் கோலமடின்னு ஒரு பாட்டு வந்தான். இதுக்கு அண்ணன் போட்ட மேட்டு வந்து மூன்று தமிழ் காவியமும் முருகனுக்கு தொட்டிலடி, முத்தமிழின் சங்கமமும் முருகனுக்கு கட்டிலடி, நன்று சொன்ன தலைவனுக்கு நாடெல்லாம் கோவிலடி, நாளும் அந்த கோவிலிலே நல்ல நாள் கோலமடி, சந்தனத்து வாடை வரும் தங்க மலர் மேனியடி, பக்தி என்னும் தேன் குடிக்கும் பக்தரவர் தேனியடி, தந்த நிற மனம் முழுதும் கந்தனவன் வாசமடி, கந்தனவன் நம் வீட்டில் காத்திருக்கும் வாசலடின்னு பாட்டு எழுதுனா இதுக்கு அண்ணன் டியூன் பண்ணி வச்சாச்சு. அப்போ வந்து பத்திரகாளி படத்துக்கு நான் கம்போசிங் போகிறோம். மூணாவது படமும் நாலாவது படமும் பத்திரகாளிக்கு போகிறோம்.
சூப்பர் பாட்டு.
போனோடனே முதல்ல அண்ணா வந்து என்னங்க எம்எஸ்வி பண்ண கம்பெனியில் இவரை கூப்பிட்டு இல்லையா இது ஒரு வித்தியாசமான படம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் சமாதானப்படுத்தி உட்கார வச்சார்.
வேறு மாதிரி பாட்டு சினிமா.
அப்போது ஒரு தாலாட்டு மாதிரி ஒரு காதல் பாட்டு வேணும்னு இந்த வார்த்தையை மறைச்சாச்சு. லார லார கார லாரி ரரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாலி சாரை பாட்டு எழுத கூப்பிடுறாங்க. வாலி சார் வந்தார். முத முதல்ல அவர் எங்கள்கிட்ட எழுதின பாட்டு இந்த பாட்டு தான். வந்தோடனே சுச்சுவேஷன் சொன்னாங்க. சொன்னோடனே நான் என்ன பண்ணேன், அந்த பேப்பர் பேட்டை நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு கிட்டார் வச்சுருக்கேன். இருந்தாலும் பக்கத்தில் என்ன பேட்டுன்னு வச்சுருக்காரு. இல்லை உங்கள்கிட்ட அங்கே அப்போயே அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு நினச்சேன் இல்லையா, இப்போ பாட்டு எழுத வந்திருக்கீங்க, நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எழுதுறேன். கண்ணன் ஒரு கை குழந்தை. கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் போக்கு. அந்த பாட்டை அவர் சொல்ல சொல்ல நான் எழுதுறேன். எழுதி முடிச்சுட்டு ஃபுல்லாக பாடுறோம். அமக்களமாக இருந்தது பாட்டு, அப்படி மயங்குது. முடிச்சோடனே அண்ணன் சொல்கிறாரு, இல்லை இது அமர் எழுதி சின்ன வயசுல எழுதின பாட்டுக்கு நான் மெட்டு போட்டேன், அதான் அந்த பாட்டுன்னு. பாட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ என்ன எழுதுன அப்படின்னாரு. இந்த மாதிரி சொன்னா நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி விட்டார். இது ஒரு அனுபவம் வாழ்க்கையில். எப்படின்னா இந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் அந்த பாட்டு வழியாகவே வர்றது ரொம்ப அருமையான சந்தோஷம். வாக்கு பலிக்கின்ற மாதிரி ஒரு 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 சின்ன சபை, ஏன்னா ரொம்ப நேரம் பேச.